அப்பத்தா பிறந்த ஊர் நாட்டரசன் கோட்டையிலே முத்துமாரியம்மனுக்கு கும்பாபிஷேகம், அபிஷேகம், கும்பாபிஷேகம் சுவாமியை குளிர்விக்கவே. நிரம்ப முத்துமாரியம்மன்கள் இருக்கின்ற நேரத்திலே நாட்டரசன் கோட்டையில் அருள்பாலிப்பவள் தெய்வ திரு கண்ணாத்தாள், அழகிய சிவகாமியாத்தாள். எல்லோரும் உடன் இருக்க இருந்த இடத்திலேயே நாம் இதை கண்டு மகிழும் அருள் பெற்றிருக்கும் Appatha Anbudan YouTube channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்ணம்மை அருள் கேபிட்டல் லெட்டர்ல டைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. தாமதமான ஆண் பெண் பிள்ளை மணமாலை, ஒற்றுமையான மனமுறிவில்லாத வாழ்வு. ஐஸ்வர்ய அலங்காரமாய் காட்சி தரும் நாட்டரசன் கோட்டையின் முத்துமாரியின் தெய்வ தரிசனம். Appatha Anbudan YouTube channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. கண்ணம்மை அருள் கேபிட்டல் லெட்டர் டைப் பண்ணி லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணுங்க. இருந்த இடத்திலேயே ஆழ்மனதில் நல் எண்ணங்கள் நிறைவேறும். தாமதமான ஆண் பெண் பிள்ளைகளுக்கு உடனே மனமாலை, மனமுறிவின்றி ஒற்றுமையான வாழ்வு. Appatha Anbudan channel பார்க்கையிலே வேண்டியதை நினைத்து பாருங்கள், நிச்சயம் நடக்கும். அம்மன் அருள் போலவே அடியார்கள் அனைவரும் உயரத்தில் வைத்து அழகு பார்க்கிறாள் முத்துமாரி. ஓம் சக்தி பராசக்தி. தீபமங்கள ஜோதி நமோ நமோ, தூய அம்பல லீலா நமோ நமோ.
நல்லவை எல்லாம் இங்கே நல்லதே நடக்க வேண்டும். நீலமாமலரை பார்த்து.
Appatha Anbudan YouTube channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, பெல் பட்டன் டச் பண்ணுங்க. கண்ணம்மை அருள் கேபிட்டல் லெட்டர்ல டைப் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அருமையான நாட்டரசங்கோட்டையில் அப்பத்தா பிறந்த ஊரில் சிவாமி ஆத்தாளுக்கு பக்கத்தில் 7 வயசுல இருந்து அப்பத்தாக்கு விவரம் இருந்து இந்த முத்துமா.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி, ஓம் சக்தி.
நிகழ்ச்சியானது தற்பொழுது நடைபெறுகிறது. மேளவாத்தியம்.